இரண்டாம் உலகப் போருக்குப் பிறகு போலந்து வெளிப்படையான மோதலுக்கு மிக அருகில் உள்ளது என்று எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. தற்போது ரஷ்ய ட்ரோன்கள் போலந்து எல்லையில் நுழைந்ததை அடுத்து குறிப்பிட்ட பத்தொன்பது ட்ரோன்களை நான்கு ட்ரோன்கள் வரை சுட்டு வீழ்த்தப்பட்டதாக போலந்தின் பிரதமர் கூறியிருக்கிறார். NATO நாட்டின் எல்லையில் ரஷ்ய ட்ரோன்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டிருப்பது இதுவே முதல் முறையாகும். குறிப்பிட்ட இந்த ட்ரோன்கள் ரஷ்யாவிலிருந்து ஏவப்பட்டது என்பதை பிபிசி செய்தி தகவல்கள் ஊர்ஜிதம் செய்கின்றன. இது இருந்த போதிலும் ரஷ்யா தாங்கள் எந்த இலக்குகளையும் போலந்தின் எந்த இலக்குகளையும் தாக்கும் திட்டமில்லை என்று ரஷ்யாவின் பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்திருக்கின்றது குறிப்பிடத்தக்கதாகும்.